ஞாயிறு ஒளி மழையில்
கமல்ஹாசன் இந்த பாடலை சினிமாவிற்காக பாடும் பொழுது அவருக்கு வயது வெறும் இருபது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தன் முதல் பாடலை பதிவு செய்தார் கமல்ஹாசன்.
திங்கள் குளிக்க வந்தாள்.
மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது இந்த பாடல், ஒரு பேசும் பொருளானது. ஆமாம், கமல்ஹாசன் பாடியதற்காக அல்ல, வரிகளுக்காக அல்ல, இசைக்காக அல்ல, அத்தனை கவர்ச்சியான காட்சி, அதிகபட்ச கவர்ச்சி காட்டி நடித்திருப்பார் நடிகை தீபா. அவர்தான் ஹீரோயின் இந்த திரைப்படத்தில். கமல்ஹாசன் தான் ஹீரோ.
நான் அவள் பூவுடலில்
திரைப்படம் அந்தரங்கம். முக்தா சீனிவாசன் தான் அந்த திரைப்படத்தை இயக்கினார். மிகப்பெரிய நடிகர் நடிகை பட்டாளங்கள். ஆமாம், சாவித்திரி நடித்திருக்கின்றார், மேஜர் சுந்தரராஜன் நடித்திருக்கின்றார் அந்த திரைப்படத்தில். சோ ராமசுவாமி, தேங்காய் சீனிவாசன், மனோரமா போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் இது. மிக வித்தியாசமான கதை. எப்படி கே பாலச்சந்தரின் அபூர்வ ராகங்கள் என்கின்ற திரைப்படம் கதையில் வினயமும் விரசமும் கலந்திருந்ததோ அதுபோலத்தான் இந்த திரைப்படமும்.
புது அழகினை படைக்க வந்தேன்.
இந்த காணொலியை பதிவிடுவதற்கு முன்னால் இந்த திரைப்படத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்த பொழுது ஒரு பழம்பெரும் இயக்குனர் நம்மிடம் கூறிய ஒரு கருத்து, அரைத்த மாவையே அரைக்காமல் ஏதேனும் புது விதமான கதையை சொல்ல வேண்டும் என்கின்ற முனைப்பே இம்மாதிரியான படங்கள் எல்லாம் வெளியாக நேர்ந்தன என்கின்றார் அவர். பார்த்ததையே பார்த்து சலித்து போயிருப்பார்கள் மக்கள். அவர்களுக்கு ஏதேனும் ஒரு புதுமையை தர வேண்டும் என்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அந்தரங்கம் என்கின்ற அந்த திரைப்படம்.
ஞாயிறு ஒளி மழையில்.
தன்னுடைய பெயரை சொல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டார். முக்தா சீனிவாசன் அவர்களும் நெருங்கி பழகிய ஒரு சினிமா கலைஞர் அவர். முதலில் இந்த பாடலை கமல்ஹாசன் எப்படி பாடினார், அவருக்கு பாடுவதற்கு எப்படி வாய்ப்பு வந்தது என்று நாம் கேட்டபொழுது அவர் கூறிய கருத்துக்கள் மிகவும் சுவையாக இருந்தன. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்த தேவராஜன் என்கின்ற அந்த மலையாள இசையமைப்பாளர் தான் கமல்ஹாசன் சினிமாவில் பாடுவதற்கு காரணமாக இருந்தவர் என்று கூறினார். கே ஜே ஜேசுதாஸ் அல்லது எஸ் பி பாலசுப்ரமணியம் இருவரில் யாரையாவது ஒருவரை வைத்துத்தான் இந்த பாடலை பதிவேற்றம் செய்வதற்காக இருந்தார்களாம். அந்த பாடலை ராக் முதலில் பாடியது கமல்ஹாசன். நடிப்பில் மட்டுமல்ல, அனைத்து அம்சங்களிலும் தலை காட்டுவார் கமல்ஹாசன். அதுபோலதான் ராக் சாங்ஸ் நிறைய பாடிக்கொண்டிருந்தாராம். அப்பொழுது சினிமாவில் ஒரு பாடலாவது பாடிவிட வேண்டும் என்ற ஆசை வெகு நாட்களாகவே இருந்ததாம் கமல்ஹாசனுக்கு.
கர்நாடக சங்கீதம் அப்படி இப்படி என்று நன்றாக தெரியும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கமல்ஹாசனுக்கு இசை தெரியும். சுருதி தாளம் பிசகாமல் பாடுவாராம் கமல்ஹாசன். குரலும் ஓரளவுக்கு அந்த பேஸ் டைப்பில் இருந்திருக்கின்றது. தேவராஜன் கமல்ஹாசனை பாட வைத்து விட்டார் இந்த திரைப்படத்தில் என்றார் அவர்.
திங்கள் குளிக்க வந்தாள்.
இந்த பாடலில் சரணம் செல்லும் பொழுது தான் சற்று சிரமப்பட்டிருப்பார் ஒழிய கமல்ஹாசன் மற்ற இடங்களெல்லாம் ஓரளவு நிறைவு செய்திருப்பார் செய்திருப்பார் என்கின்றது தமிழ் சினிமா வட்டாரம், அதுவும் இசை வட்டாரம். இது ஒரு சிரமமான பாடலும் கூட, அத்தனை எளிதாக பாடிவிட முடியாது என்றும் கூறுகிறார்கள்.
நான் அவள் பூவுடலில்
இசைத்துறையில் மிகப்பெரிய ஜாம்பவான் இந்த திரைப்படத்திற்கு, இந்த அதுவும் குறிப்பாக இந்த பாடலுக்கு இசையமைத்த தேவராஜன் அவர்கள். தேவராஜன் மாஸ்டர் என்றே கூறுவார்களாம் அந்த காலத்தில். எப்படி தன்ராஜ் மாஸ்டர் அவர்களுக்கு மிகப்பெரிய பெயர் இருந்ததோ அதே பெயர் தேவராஜன் மாஸ்டருக்கும் இருந்ததாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நான்கு மொழிகளிலும் பாடிய பல பாடக பாடகிகள் இவரால் வளர்ந்தவர்கள் என்று கூறினால் அது ஆச்சரியமில்லை, அது மிகையல்ல என்கின்றார்கள். அந்த இசை அமைப்பாளர் தேவராஜன் அவர்களை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கின்றேன் என்று கூறுவதும் ஒரு முக்கிய செய்தி இங்கே.
ஞாயிறு ஒளிமழையில்
மற்றொரு ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், தீபா இந்த திரைப்படத்தில் அறிமுகம். அவருக்கு வெறும் பதிமூன்று வயதிலேயே அறிமுகமானார் ஹீரோயினாக. பதிமூன்று வயதில் என்ன தெரியும் தீபாவிற்கு? இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை செய்தார். அதனால் தான் இத்தனை கவர்ச்சிகரமான, மிகவும் அதிகபட்ச கவர்ச்சியுடைய காட்சிகள் எல்லாம் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்றதற்கான காரணம் என்று கூறுகிறார்கள் சினிமா வட்டாரத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வந்த இந்த திரைப்படம் பல சிறப்பம்சங்களை கொண்ட திரைப்படமாகும். தீபா அறிமுகம், அதுவும் பதிமூன்று வயதில். கமல்ஹாசன் தன்னுடைய முதல் பாடலை பதிவு செய்கின்றார். அதுபோல சாவித்திரி, நடிகர் திலகம் சாவித்திரி பிரபலமாக நடித்த ஒரு கடைசி படம் இதுதான் என்று கூறப்படுகிறது. சாவித்திரி மேஜர் சுந்தரராஜனுக்கு மனைவியாக நடித்திருப்பார் இந்த திரைப்படத்தில் மல்லிகா என்ற பெயரில், அதாவது தீபாவிற்கு அம்மாவாக நடித்திருப்பார். கதை நல்ல கதை, ஆனால் திரைக்கதையில் மிகப்பெரிய விரிசல். தீபா நடித்த அந்த கவர்ச்சிகரமான காட்சிகள் தான் இந்த திரைப்படத்தின் திரைக்கதையை காப்பாற்றியது என்று கூறுகிறார்கள். மற்றொரு ஒரு முக்கிய அம்சம் இந்த திரைப்படத்தில் என்னவென்றால், பிளாக் அண்ட் ஒயிட், கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட திரைப்படம். சில காட்சிகள் கலரில் இருக்கும், ஈஸ்ட்மன் திரைக்கலரில் இருக்கும். உதாரணத்திற்கு இந்த பாடல் ஈஸ்ட்மன் கலரில் இருக்கும். அதுபோல மேலும் இரண்டு பாடல்கள், அதில் ஒரு பாடல் மட்டுமே கருப்பு வெள்ளையில் இருக்கும், மற்றொரு பாடலும் இந்த ஈஸ்ட்மன் கலரில் தான் இருக்கும்.
உலகெங்கும் பொங்கி ததும்பும் எந்த நாணை கடக்கும்.
இந்த காட்சிகள் எல்லாம் வலுக்கட்டாயமாக இந்த திரைப்படத்தில் திணிக்கப்பட்டதை போல தோன்றும். எக்ஸசைஸ், உடற்பயிற்சி செய்வது போல ஒரு காட்சிகள் வேண்டுமென்றே கவர்ச்சிகளை காட்டுவதற்காகவே இம்மாதிரியான காட்சி அமைப்புகள் இயக்குநரால் ஏற்படுத்தப்பட்டு படமாக்கப்பட்டன என்கின்றார்கள் அந்த காலத்திய இசைக்கலைஞர்கள், அதாவது சினிமா கலைஞர்கள்.
அங்கங்கு மெருகுபடியும்.
இன்றைய காலகட்டத்திலும் கூட இந்த பாடல் காட்சிகளை பார்க்கும்போது வியந்து போகின்றார்கள் பார்வையாளர்கள், அதாவது சினிமா ரசிகர்கள். இத்தனை கிளாமராக அந்த காலத்திலேயே படம் எடுத்திருக்கின்றார்களா என்று. ஒருவேளை தீபா இத்தனை கவர்ச்சியாக இந்த திரைப்படத்தில் நடிக்கவில்லை என்றால் பிற்காலத்தில் மிகப்பெரிய நடிகையாக மாறி இருந்திருக்க முடியாது என்று கூறப்படுகிறது. ஆக தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை மிக கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டார் தீபா என்கின்றார்கள் சினிமா வல்லுநர்கள்.
அங்கங்கள் ஜாலம் புரியும்.
ஒன்று சொல்லலாம், இந்த திரைப்படம் திரையிடப்படும் திரையரங்குகளில் இந்த போஸ்டரை பார்த்துவிட்டு இது என்ன, இது ஒரு ஏ சர்டிபிகேட் ஃபிலிம் போல உள்ளதே என்று நினைப்பார்கள். ஆனால் கதையில் அப்படி ஒன்றும் ஒரு ஒரு விரசம் இல்லை. இந்த பாடல் காட்சிகளில் மட்டும்தான் ஏனோ தானோ என்று எழுதப்பட்ட திரைக்கதை தீபா என்கின்ற அந்த ஹீரோயினால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. இல்லை என்றால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தி சந்தித்திருக்கும் என்றும் கூறுகிறார்கள்.
அங்கங்கள் ஜாலம் புரியும்.
மாயா ஆர்ட்ஸ் என்கின்ற பெயரில் திரு வேணுகோபால் அவர்கள் தயாரித்த திரைப்படம் இது. முக்தா சீனிவாசன் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை வைத்து இந்த திரைப்படத்தை எடுக்கச் சொன்னார். ஏ எஸ் பிரகாசம் என்பவர் தான் கதை எழுதினாராம். இரண்டே நாட்களில் இந்த கதையை எழுதி முடித்து விட்டாராம். திரைக்கதையில் சார்ட் அவுட் செய்யப்பட்ட விதம் ஒரு தொய் ஒரு வித தொய்வை ஏற்படுத்திவிட்டது என்று கூறுகிறார்கள். அந்த தொய்வுகள் மிகப்பெரிய அளவில் தெரியாமல் போனதற்கு காரணம் நடிகை தீபா, அதுபோல இசை தேவராஜனுடைய அந்த ரீரெக்கார்டிங் மற்றும் பாடல்கள், அடுத்து ஒளிப்பதிவு மிக பிரமாதமாக செய்திருப்பார் ஆர் சம்பத்.
ஞாயிறு ஒளி மழையில்
இந்த திரைப்படம் தமிழில் வெற்றி அடைந்தது என்பதற்கு மற்றொரு காரணம் என்றால் என்னவென்றால் மொழியாக்கம் செய்யப்பட்டது, தெலுங்கில் டப் செய்யப்பட்டது. அங்கும் கூட இந்த திரைப்படம் மிகுந்த அளவில் மிக சிறப்பாக ஓடியது என்பது ஒரு முக்கிய செய்தி. அந்தல ராஜா என்கின்ற பெயரில் தான் தெலுங்கில் இந்த படம் ரிலீஸ் ஆனது. தமிழை விட அதிக அளவில் வசூல் அள்ளி தந்ததாம் தெலுங்கில் இந்த திரைப்படம்.
திங்கள் கூட வந்தார்.
கதை நன்றாக இருந்தால்தான் திரைப்படம் ஓடும் என்பது ஒரு உரம் இருந்தாலும், கதை எப்படி இருந்தாலும் காட்சி அமைப்புகளை மிக சிறப்பாக நகர்த்தினால் அந்த திரைப்படத்தை ஓட வைத்து விடலாம் என்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு சான்று. இரண்டு ஜாம்பவான்களை குறிப்பிடுவார்கள் தமிழ் திரைத்துறையில். ஒருவர் முக்தா சீனிவாசன், மற்றொருவர் ஸ்ரீதர். இருவரிடமும் எந்த கதையை கொடுத்தாலும் அந்த திரைப்படத்தை பார்க்கும்படியாக சிறந்த படமாக விடுவார்கள் என்பது சினிமா வட்டாரத்து செய்தி.
உருவாக்கி தந்து விடுவார்கள்.
மற்றொரு பாடலில் மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம் நேயர்களே. அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.